Hi friends, video number three. இந்த எறும்பு பேர் முசுடு எறும்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து யூஸ்வலாக பார்த்திங்கன்னா மாமரத்தில், முந்திரி மரத்துலலாம் நிறைய இருக்கும். இது வந்து கடிச்சா வீங்காது, ஆனால் வேகமாக ஓடும். நறுக்கு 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 கடிச்சிட்டு வேகமாக ஓடும். நம்மளால் கடி எந்த இடத்துல கடிக்குது, எங்கே போகுதுன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அடுத்த விஷயம், இந்த முந்திரி பழத்தை பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. இதை ஏன் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னா, இப்போ ஆப்பிள் ஆரஞ்சுலாம் எடுத்திங்கன்னா நம்ம பறிச்சோன்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாம். ஆனால் இந்த முந்திரி பழத்தை நம்ம மரத்துலேருந்து பறிச்சிட்டாலோ இல்லை தானாக விழுந்துட்டாலோ ஒரு ஒரு மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். இதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி பதப்படுத்தி நம்மளால் வந்துட்டு கடையில் வச்சு விற்க முடியாது. அதனால் இந்த பழத்தை யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஆனால் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.